அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் முக்கியமான கிரகங்களுடைய பேர்ச்சி கூட்டணி சேர்க்கை சஞ்சாரம் நடைபெறவிருக்கிறதுங்க இது பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்திலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த தாக்கமானது எந்த வகையில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் மாறுபாடு ஏற்பட போகிறது என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பட்டனையும் சரி சரிநீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொறுத்த வரைக்கும் வேலையில பிரகாசிப்பீங்க சொல்லலாம் நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஏற்கனவே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறும் பொருளாதார நிலை சீராகவே இருக்கும் ஆனால் அவசரப்பட்டு வாகனம் அல்லது சொத்துக்கள்ல முதலீடுகள் செய்ய வேண்டாம் அரசு திட்டங்கள்ல முதலீடு செய்யறது நல்லது காதல் வாழ்க்கையில புரிதல் அதிகரிக்கலாம் திருமணமாகாதவர்கள் பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க தலைவலி கண் சோர்வு போன்ற உடல் உபாதைகள் வரலாம் யோகா தியானம் போதுமான தூக்கம் ஆகியவை இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்று அதுபோல இந்த காலகட்டத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி சமநிலையில் இருக்க வேண்டியதும் முக்கியம் தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்வீங்க கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பீங்க வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகளும் வரலாம் ஆனால் எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம் வேலையில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் வரலாம் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம் செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும் பயணம் மருத்துவம் சட்ட விஷயங்களுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம் சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள்ல முதலீடு காதல் வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படலாம் வெளிப்படையாக பேசுவது ரொம்ப நல்லது தூக்கமின்மை தொல் பிரச்சனைகள் கால்வழி போன்றவை வரலாம் அதனால சரியான உணவு போதுமான ஓய்வு அவசியமான ஒன்று இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலம் அப்படின்றதுனால பல வகைகளில் நன்மைகளும் கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் தங்களுடைய திறமையால வேலையில் நல்ல பெயரையும் எடுப்பீங்க பகுதி நேர வேலை மார்க்கெட்டிங் ஊடகம் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவாங்க பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும் ஆனால் அதிக வேலை காரணமாக தலைவலியும் பெறலாம் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்தில் மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க வேலையில் தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி பெறுவீங்க பொருளாதார நிலை சீராகவே இருக்கும் முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வயிற்றில் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று தைரியமான காலகட்டமாகவே இருக்கலாம் நீண்ட நாட்களாக முடியாம இருந்த வேலைகளை முடித்தும் விடவீங்க வேலையில் தங்கள் முடிவுகளுக்கு மரியாதை கிடைக்கும் புதிய திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க வியாபாரத்தில் விரிவாக்கம் இருக்கும் புதிய வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும் திருமண மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும் அதிக வேலை காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம் அதனால் இந்த காலகட்டம் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் அடங்கி இருக்கிறது தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள் சில பல குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும் அதனால பொறுமையாக இருக்க பாருங்க வேலையில் தாமதம் ஒரு ஒரு சில நேரங்கள்ல உருவாகலாம் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான செலவுகள் அதிகமாகவே இருக்கும் உறவுகளில் பிரச்சனைகளும் ஏற்படலாம் வெட்டு கொடுத்த போகிறது தான் உங்களுக்கு நல்லது உடல் சோர்வு இரத்த சோகை செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு மருத்துவம் யோகா சரியான உணவு அப்படின்னு அடிப்படை விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க அதே சமயம் பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க இந்த காலம் நல்ல பலன்களையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் சட்ட சிக்கல்கள் தீரும் புதிய திட்டங்கள் தொடங்குவீங்க மக்களை அணுகிறது சட்டம் சார்ந்த விஷயங்களில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா யாருடைய ஆலோசனையும் கேட்காதீங்க அது தங்களுக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதே சமயம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும் உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும் தைராய்டு இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை 그런 기다 கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க இருப்பினும் ஒருபுறம் புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே பெறும் இந்த காலம் அப்படிங்கிறது வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை நல்கும் தங்களுடைய வேலையில் நீங்க கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னும் சொல்லலாங்க வேலையை திறம்பட செய்து பாராட்டையும் வந்து பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின் தான் சொல்லணும் அதே மாதிரி பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளக்க ஆரம்பிச்சிடும் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்கள் அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலேயுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விளக்கும் நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம் வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம் சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்க நினைச்ச வேலைகளை தைரியமா செய்யலாம் நல்ல முன்னேற்ற பாதையில தங்களுடைய வாழ்க்கை செல்லும் வெற்றி அடையுங்க வேலையில கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க கவனக்குறைவா அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம் நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க சொன்ன வாக்கு காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது அதே சமயம் ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய கையில பண இருப்பு செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது இல்லைன்னா மாத கடைசையில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்போதுமே கவனமாக இருங்க மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க வியாபாரத்தில் குடும்பத்தில் இருக்கும் தங்களை விட்டு விலகும் சந்தோஷம் குடும்பத்தில் இரட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்க இந்த காலகட்டத்தில் வந்து எளிதில் ஆகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம் அது வந்து ஆரோக்கிய கோளார்களை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும் அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க எதுவாக இருந்தாலும் முடித்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம் துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லேயும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள் மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னும் சொல்லலாம் அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும் அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம்